Praise be to God. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. உன்னை அரணான வெண்கல அலங்கமாக்குவேன். ஒரு மனிதன் கர்த்தரால் இத்தகைய விதத்தில் உறுதிப்படுத்தப்படும் பொழுது ஒருவனும் அவனை தன் தரிசனத்திலிருந்தும் எத்தகைய நோக்கத்திலிருந்தும் திசை திருப்பவே முடியாது. ஒரு திரள் கூட்ட ஜனமே எரேமியாவை எதிர்த்து நின்ற பொழுதும் கர்த்தர் அவனை ஓர் வெண்கல அலங்கம் போல் உறுதிப்படுத்தி மக்களின் எதிர்ப்புகளையும் தாண்டி கர்த்தர் தனது தரிசனங்களை அவன் மூலம் நிறைவேற்றி மகிமை கொண்டார். எரேமியாவை போல் கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிற மனதை உடைய கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றும் கர்த்தர் நம்மை இத்தகையதோர் அலங்கமாய் உறுதிப்படுத்துகிறபடியால் நம் வாழ்வில் சகல ஆசீர்வாதங்களுக்கு தேவையான விசுவாசத்தையும் தேவன் நம்மீது கொண்டுள்ள நோக்கத்தை நிறைவேற்ற உறுதியையும் பெறுகிறோம். ஆகையால் எதிர்ப்புகள் கண்டு தடைபடாமல் தொடர்ந்து முன்னேறிடு. துரத்துபவரால் துவண்டு போகும் தென்னங்கீற்றல்ல நீ. கர்த்தரால் உனக்குள் நீ பெற்ற ஆற்றலை கற்றுக்கொள். எத்தகைய சூழ்நிலையிலும் தேவனையே பற்றிக்கொள். ஆம், நீ ஓர் உறுதி வாய்ந்த வெண்கல கதவுகளுடைய அலங்கமாயிருக்கிறாய். God bless you abundantly.